நமஸ்காரம். ஓரளவு 35-40 வயதாகும்போது சற்று எதிர்பார்ப்புகளெல்லாம் மாறி கொஞ்சம் நேரமும் கிடைத்து சிந்திக்க ஆரம்பிப்போம். அதுவரை வாழ்க்கை வேகமாக ஓடும். அப்போது தோன்றும் சில ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், பாசுரங்கள், இவையெல்லாம் கற்றுக்கொண்டிருந்தால் நன்றாக இருக்குமே. திருப்பல்லாண்டு, திருப்பாவை, இது போல எத்தனையோ, ஏன் 4000 பாசுரங்களும் தெரிய வேண்டும், அந்த ஆசையும் இருக்கும். அது இளம் வயதிலேயே கற்றிருந்தால் எளிதாக வந்திருக்கும். சரி, அது இருக்கட்டும். இப்போ நான் சொல்ல வந்தது அது மட்டுமல்ல. ஒருவேளை நன்றாக பல ஸ்லோகங்கள் மனப்பாடமாக தெரியும், பல பாடல்களும் பாசுரங்களும் தெரியும், எப்படி வேண்டுமானாலும் பாட வரும், ஒப்பித்தல் போட்டியெல்லாம் கலந்து கொண்டு ஜெயித்திருக்கிறேன், அப்படியே மனப்பாடம். அது வந்துவிட்டால் அதோட நிறுத்தி விடலாமா? ஆங்காங்கு நாம் பார்க்கும்போது என்ன மனப்பாடமாக சொல்லுகிறார்கள், என்ன ஏற்ற இறக்கத்தோடு, குரல் வளத்தோடு, இழையும் உள்ளத்தோடு நன்கு சொல்லுகிறார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு நமக்கு மனப்பாடமாக இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அத்தோடு விட்டு விடலாமா, அல்லது அதற்கு மேலே ஏதானும் வேண்டுமா? அது ராமாயணமாக இருக்கட்டும், கீதையாக இருக்கட்டும், இவையெல்லாம் மனப்பாடம் பண்ணுவதற்கு மட்டும் இல்லை. ஆழ்வார்களுடைய அருளிச்செயல்களே கூட நன்கு மனப்பாடமாக இருக்க வேண்டும், அது சிறப்பானது. ஆனால் அதோடு நிறுத்தினால் முழு பயன் கிடைக்காது. அதற்கு மேல் அதனுடைய பொருளை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். பொருள் தெரியாவிட்டால் எப்படி நாம் உயர்வோம்? வேதத்தை நன்கு அத்தியனம் பண்ணியிருக்கிறார், உபனிஷத்துக்கள் எல்லாம் கூட வேதாந்தமே மனப்பாடமாக தெரியும், இருக்கட்டும். அந்த வேதாந்தத்தில், அந்த உபனிஷத்தில் என்ன கருத்து இருக்கிறது, அந்த கருத்தை பற்றி சிந்திக்கிறோமா? ஒரு 10 பேர் நல்ல பாராயணம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு இடத்தில் கூடியிருக்கிறார்கள்.
அவர்கள் யாரேனும் அர்த்தத்தை பற்றி கொஞ்சமேனும் விசாரிப்பார்களா? ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுவார்களா? ஓ, இங்கு இப்படி இருக்கிறதே அப்படி இருக்கிறதே என்று அதன் பொருளை பற்றி பேசி மகிழ்வார்களா? அந்த பிரமாணங்களின் பொருளை பற்றி பேசினால்தான் பகவானை பற்றி பேசுகிறோம்னு அர்த்தம். அதை விடுத்து யார் ஒப்பித்தலில் தப்பாக சொன்னார் என்று பேசிக் கொண்டிருந்தால் அதனால் அபசாரம்தான் மிஞ்சும். ஆனால் அவ்வளவாக அப்படி கூடி அதில் சொல்லப்பட்ட அர்த்தங்களை பற்றி ஆராய்வதாக தெரியவில்லை. பல பண்டைய நூல்களில் 800 1000 வருஷம் பழைய நூல்களில் எழுதப்பட்டது. கோவில்கள் கூடி திருவிழா காலத்திலே பெருமாளுக்கு புறப்பாடு நடக்க வேண்டும், இன்னொரு 10 நிமிஷம் ஆகும், திருமஞ்சனம் நடக்க வேண்டும், இன்னும் அரை மணி நேரம் ஆகும், பிரசாதம் வர வேண்டும், நேரமாகும். இதை போல் எப்போது நேரம் கிடைத்தாலும் அப்போதெல்லாம் நம் முன்னோர்கள் இதை போல பிரமாணங்கள், பாசுரங்கள், வேதாந்தம் இதை பற்றி விசாரம் பண்ணியிருக்கிறார்கள். அங்கு கிடைத்த நேரத்தில் உட்கார்ந்து கொண்டு அதை பேசி மகிழ்ந்திருக்கிறார்கள். அதனால் தான் முக்தியை நோக்கி அவர்களால் முன்னேற முடிந்தது. இப்போது அப்படியெல்லாம் யாரும் பேசி சந்தோஷப்படுவதே இல்லை. எதையோ பேசுகிறோம். அரசியலை பேசுவோம், வேடிக்கையாக பேசுவோம், குடும்ப விஷயம் பேசுவோம். நன்கு பாராயணம் பண்ண தெரிந்தவர்களே மற்ற விஷயங்களை பற்றி பேசிவிட்டு பகவானை பற்றி பேசாமல் தாங்கள் படித்த அந்த பாடலில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி விசாரிக்காமலே இருந்தால் எப்படி பக்தி வளரும்? எப்படி நெஞ்சமும் உடலும் உருகும்? ஆத்மா எப்படி பாபங்களை கழிப்பார்? எப்படி பெருமான் நோக்கி முன்னேறுவார்? அப்படி நடக்க வேண்டும். அந்த விசாரம் ஆராய்ச்சி இருக்க வேண்டும். அப்பதான் அது பயன் தரும். அது இளமையிலிருந்தே புரிய வேண்டும். மனப்பாடம் பண்ணினால் போராது. ஆனால் ஒன்று, மனப்பாடம் செய்யும் காலத்தில் பொருள் தெரிந்து கொள்ள போகக்கூடாது. அப்படி போனால் மனப்பாடம் கெட்டு போகும். அது வேண்டாம். இதை பண்ணி நன்கு முடித்த பிற்பாடு அத்தோடு நிறுத்திவிட வேண்டாம்னு சொல்ல வந்தேன். சரி, அப்படியே அது 18 வயசு 20 வயசுக்கு நிறுத்தி இருந்தாலும் ஒரு 45 வயசுக்கு பின்னால் நேரம் கிடைக்குமே, அந்த சமயத்தில் உட்கார்ந்து விசாரம் பண்ணலாமே. பண்ண வேண்டும், பண்ணலாமே என்பதல்ல, பண்ணினால்தான் அதனுடைய பயன் கிட்டும். இந்த விஷயத்தை பற்றி நன்கு கற்றவர்கள், கற்கப் போகிறவர்கள், தொடங்கி இருக்கிறவர்கள் எல்லாருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். போதயந்த பரஸ்பரம்னு கண்ணன் சொல்லுகிறார். ஒத்தருக்கொத்தர் பகவத் விஷயத்தை பேசி பேசி ரசித்து இன்பப்படுகிறான். பேசுபவனுக்கும் ஆனந்தம், கேட்பவனுக்கும் மகிழ்ச்சி என்றுதான் கீதையில் சொல்லியிருக்கிறார். அந்த மகிழ்ச்சி அடைவோமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.